ஓம் சாந்தி. அவ்யக்த முரளி 23/3/1981. அவ்யக்த பாப்தாதா மதுபன். முதல் வகுப்பு அல்லது குளிர்சாதன வகுப்பில் செல்வதற்கான சுலபமான வழி. இன்று பாப்தாதா அனைத்து குழந்தைகளின் முகத்தில் விசேஷமாக ஒரு விஷயத்தை பார்த்துட்ருக்கிறாங்க. அது எந்த விஷயம்? ஒவ்வொருவனுடைய முகத்தில் தூய்மையினுடைய அழகு எந்த அளவு வந்திருக்குது, அதாவது மகான் தன்மையினுடைய ஜொலிப்பு எந்த அளவு தென்படுது. எப்படி உடலின் அழகில் நெற்றி, கண்கள், முகம் ஆகிய அனைத்தையும் பார்க்குறாங்க. அதே மாதிரி தூய்மையினுடைய அழகில் பாப்தாதா நெற்றியில் எண்ணத்தினுடைய ரேகைகளை, அதாவது நினைவினுடைய சக்தி, கண்களில் ஆத்மீக உள் உணர்வினுடைய பார்வை, வாயில மகான் ஆத்மா ஆவதனுடைய குஷியின் புன்முறுவல், வார்த்தைகளில் எப்பொழுதும் மகான் ஆகி மகான் ஆக்குவதற்கான வார்த்தைகள், தலைமேல் தூய்மையினுடைய அடையாளமா ஒளியினுடைய கிரீடம், அந்த மாதிரி ஒவ்வொருவரின் பிரகாசமாக இருக்கும் முகத்தை பாப்தாதா பார்த்துட்டு இருந்தாங்க. இன்று வதனத்தில் தூய்மையினுடைய போட்டி இருந்தது. இன்று அனைவனுடைய வரிசை எண் எதுவாக இருக்கும், இதை தெரிஞ்சிருக்கீங்களா அப்படின்னு பாபா கேட்குறாங்க. முதலாவது, இரண்டாவது, மூன்றாவது பரிசு இருக்குது. இதில் உங்கள் அனைவருக்கும் எந்த பரிசு கிடைச்சிருக்குது அப்படின்னு பாபா கேட்குறாங்க. யாருடைய மேல் கூறிய 5 விஷயங்களும் முழுமையாக இருக்குமோ அவங்க தான் முதல் பரிசுக்கு உரியவங்களாக ஆகிறாங்க. ஒன்று ஒளியினுடைய கிரீடம். அந்த கிரீடத்திலும் கூட யாருடைய கிரீடம் முழுமையான வட்ட வடிவத்தில் இருக்குதோ, எப்படி சந்திரனுக்கும் முழுமையான வட்ட வடிவம் இருக்கும், சில நாட்களில் அரைக்குறையாக இருக்கும். அதே மாதிரி சிலருடையது பாதியாக இருந்தது, சிலருடையது முழுமையாக இருந்தது, மேலும் சிலருடையது ஒரு கோடு அளவில் இருந்தது. அதை பெயர் அளவில் இருந்தது அப்படின்னு சொல்வோம். அப்படி முதல் வரிசை எண், அதாவது முதல் பரிசு பெறவங்க முழுமையான ஒளியினுடைய கிரீடம் அணிந்தவராக இருப்பாங்க. இரண்டாவது, எப்படி நெற்றியில் திலகம் மின்னுது, அதே மாதிரி சகோதரன் சகோதரன் அப்படிங்கிற நினைவு, அதாவது ஆத்மீக நினைவினுடைய அடையாளம் நெற்றியின் நடுவில் புள்ளி மின்னி கொண்டு இருந்தது.
மூன்றாவது, கண்களில் ஆன்மீகத்தினுடைய ஜொலிப்பு, ஆன்மீக பார்வை, உடலை பார்த்தும் பார்க்காமல் ஆத்மாக்களை பார்க்கும் பயிற்சியினுடைய ஜொலிப்பு இருந்தது. ஆன்மீக அன்பினுடைய பொலிவு இருந்தது. உதடுகளில் பிரபுடமிருந்து கிடைத்த பிராப்தி, ஆத்மா மற்றும் பரமாத்மாவினுடைய மகான் சந்திப்பின் மற்றும் அனைத்து பிராப்திகளின் புன்சிரிப்பு இருந்தது. முகத்தில் தாய் தந்தை மற்றும் உயர்ந்த பரிவாரத்தில் இருந்து விடுபட்டு சென்று ஒரு கல்பத்துக்கு பிறகு சந்திக்கும் சுகத்தால் சிவந்திருந்தது. தந்தையும் சிவப்பு லால், ஆத்மாவும் சிவப்பு, வீடும் சிவப்பு. மற்றும் தந்தையின் குழந்தையாக ஆகியிருக்கீங்க அப்படின்னா செல்ல குழந்தையாகிட்டீங்க, லால் ஆயிட்டீங்க. அப்படி எத்தனை விதமான சிவப்புகள் ஆயிட்டன. அப்படி 5 ரேகைகளும் சம்பூர்ண சொரூபமுடையவங்க முதல் பரிசில் இருக்கிறாங்க. இப்போ இந்த அடிப்படையில் யோசிச்சு பாருங்க. முதல் பரிசு 100% 5 ரேகைகளிலுமே இருக்குது. இரண்டாவது பரிசு பெறுறவங்க 70%, மூன்றாவது பரிசு பெறுறவங்க 30%. நீங்கள் யாராக இருக்கீங்க அப்படின்னு சொல்லுங்கிறாங்க பாபா. இரண்டாவது பரிசு பெறுவோர்களிலும் வரிசை கிரமமானவங்க பெரும்பான்மையோர் இருந்தாங்க. முதல் மற்றும் மூன்றாவது பரிசில் குறைவாக இருந்தாங்க. 30லிருந்து 50க்குள்ள பெரும்பான்மையோர் இருந்தாங்க. அவரையும் இரண்டாவது அப்படின்னு தான் சொல்வோம், ஆனால் பின்னால் இருக்கிறாங்க. முதல் வகுப்பை சேர்ந்தவர்களிலும் இரண்டு விதமானவங்க இருந்தாங்க. ஒன்று, பிறந்ததிலிருந்தே தூய்மையின் அழகின் 5 அடையாளங்களையும் பிறப்பு உரிமையினுடைய ரூபத்தில் பெற்றிருந்தாங்க. பிராப்தி செய்ய வேண்டியதாக இருக்கலை, ஆனால் பிராப்தி செஞ்சிருந்தாங்க. அவங்களுடைய முகத்தில் தூய்மையின்மையின் ஞானத்தின் ரேகைகள் இல்லை. இயற்கையான சமஸ்காரம், இயற்கையான வாழ்க்கை, சமஸ்காரத்தை மாற்றுவதற்கான உழைப்பு தேவை கிடையாது. என்ன அளவில் கூட கனவுல கூட தூய்மையினுடைய தாக்குதல் இல்லை, தூய்மை இன்மையின் தாக்குதல் இல்லை. அதாவது தூய்மையின் அழகுல சிறிதளவு நுண்ணிய கரை கூட கிடையாது.
இரண்டாவது, பிறந்ததிலிருந்தே ஞானத்தினுடைய ஒளி மற்றும் ஞானத்தின் சக்தியின் ஆதாரத்தில் எப்பொழுதும் தூய்மையினுடைய அழகு உடையவங்க. வித்தியாசம் என்ன அப்படின்னா, முதல்ல கூறியவர்களுடைய கடைசி ஜென்மத்தில் முந்தைய ஜென்மங்களின் சமஸ்காரங்களின் கரையும் இருக்கலை. ஆகினால முந்தைய ஜென்மங்களின் சமஸ்காரங்களை அழிப்பதற்கான உழைப்பின் ரேகை இல்லை. முந்தைய ஜென்மத்தினுடைய சுமை ஆத்மாவில் இருக்குது அப்படிங்கிற ஞானம் இருக்குது. ஆனால் 84வது ஜென்மத்துக்கு முந்தைய ஜென்மத்தின் நாடகத்தின் அனுசாரம் தூய்மையின்மையினுடைய எண்ணத்தின் அனுபவம் இல்லை. ஆகினால இதுவும் லிஃப்டின் கிஃப்டாக கிடைச்சிருக்குது. ஆகினால இயற்கையான சமஸ்காரத்தின் ரூபத்தில் சகஜ மகான் ஆத்மா, எப்படி சகஜ யோகி அதே மாதிரி சகஜ தூய்மையான ஆத்மா. பி ஹோலி, அதாவது தூய்மை ஆகுங்கள் என்றல்ல, அவர் தூய்மையாகவே தான் இருக்கிறார். அவங்களுக்காக இந்த ஸ்லோகன் கிடையாது. அவங்க ஏற்கனவே தூய்மையில் தயாராகி வந்திருப்பாங்க. முதல் பரிசிலும் நம்பர் 1, அதாவது குளிர்சாதன வகுப்பை சேர்ந்தவங்க அப்படின்னு புரிஞ்சிக்கிங்க. பிறகு முதல் வகுப்பு அவர்களிடம் சிறிதளவு வித்தியாசம் இருக்கும். இயற்கையான சமஸ்காரம் இல்லை, சமஸ்காரத்தை உருவாக்க வேண்டியதாக இருக்கும். அதாவது மர்ஜிவா ஜென்மத்தின் தொடக்கத்தில், அதாவது உடலிலிருந்து இறந்து மறுபிறவியில் இருக்கிறவங்க, அதாவது உணர்வால் இறந்து மறுபிறவியில் இருக்கிறவங்க, தொடக்கத்தில் ஞானத்தின் ஆதாரத்தில் கவனம் வைக்க வேண்டியதாக இருந்தது. முயற்சி செய்வதனுடைய ரேகைகள் சிறிதளவு ஜென்மத்தின் தொடக்கத்தில் தென்படுது. இப்பொழுது இல்லை, முதல்ல ஆதி காலத்தினுடைய விஷயம். குளிர்சாதன வகுப்பு அப்படின்னா ஏற்கனவே தயாராகி வந்தவங்க மற்றும் முதல் வகுப்பை சேர்ந்தவங்க தொடக்கத்தில் தன்னை உருவாக்குனாங்க. அதிலேயும் முயற்சியும் சகஜமாக செஞ்சாங்க. சகஜ முயற்சி, தீவிர முயற்சி, சக்திசாலியான முயற்சி. ஆனால் முயற்சியினுடைய ரேகை அப்படிங்கிறது இருக்கதான் செய்தது. இது தூய்மையினுடைய விஷயத்தை பேசிகிட்டு இருக்கிறோம். தூய்மையினுடைய பாடத்தில் அவங்க ஏற்கனவே தயாராகி வந்தவங்க. மேலும் இவங்க அதற்கான முயற்சி செஞ்சவங்க. மற்றபடி முழுமையான அனைத்து பாடங்களுடைய விஷயம் வேறு, அது ஒரு பாடத்தினுடைய விஷயம். அவங்க 8 ரத்தினங்களுடைய மாலை மற்றும் இவர்கள் 100இல் வரும் முதல் எண். 3ஆம் வகுப்பை இந்திய அரசாங்கமும் அகற்றிடுச்சு.
மூன்றாம் வகுப்பை சேர்ந்தவர்களோ சத்தியுகத்தின் முதல்ல வரும் பெயர் பெற்ற பிரஜைகள். இவர்கள் ராஜ குடும்பத்தின் சம்பந்தத்தில் எப்பொழுதும் இருப்பார்கள். மாளிகையின் உள்ளே இருக்கும் பிரஜைகளாக இருப்பாங்க. மாளிகைக்கு வெளியே இருப்பவர்கள் அல்ல. உள்ளே இருப்பவர்களுடைய தொடர்பு மிகவும் நெருக்கமானதாக இருக்கும். ஆனால் பதவியில் பின்னுக்கு இருப்பாங்க. லட்சியமே குளிர்சாதன வகுப்பிற்கானது தான் இல்லையா? முதல் வகுப்புக்கான வித்தியாசம் மூலம் இரண்டாம் வகுப்பை பற்றி புரிந்து கொண்டிருப்பீங்க. இரண்டாம் வகுப்பில் இருந்து முதல் வகுப்பு மற்றும் குளிர்சாதன வகுப்பிற்கு செல்வதற்கு சகஜமான சாதனம் இருக்கு. ஒரே ஒரு எண்ணத்துக்கான சாதனம் மட்டும்தான். அந்த எண்ணம், நான் இயற்கையாகவே தூய்மையான ஆத்மாவாகவே இருக்கிறேன். இயற்கையான சொரூபம் தூய்மையற்றதாக இருக்கவில்லை தான் இல்லையா? அதாவது அனாதி மற்றும் ஆதி, பரந்தாமம் மற்றும் சத்தியுகம், இரண்டு காலங்களில் உண்மையான சொரூபம் தூய்மையாக இருந்தது. தூய்மையின்மையோ போலியானது, உண்மை கிடையாது. சூத்திரர்களால் கொடுக்கப்பட்டது. சூத்திரர்களுடைய பொருளை பிராமணர்கள் எப்படி உபயோகிக்க முடியும்? ஆகையினால நான் அனாதி ஆதி உண்மையான ரூபத்தில் தூய்மையான ஆத்மா ஆவேன் அப்படிங்கிற இந்த எண்ணத்தை மட்டும் வைங்க. யாரையாவது பார்த்தீங்க அப்படின்னாலும் கூட அவங்களையும் ஆதி அனாதி உண்மையான ரூபத்தில் பாருங்க. தன்னுடையதையும் மற்றவர்களுடையதையும் அந்த மாதிரி பாருங்க. உண்மையை உணருங்க. சிவப்பு கண்ணாடியை அணிஞ்சிக்கிங்க. இந்த கண்ணாடி அல்ல, நினைவு என்ற கண்ணாடி. நானும் சிவப்பு, அதுவும் சிவப்பு, தந்தையும் சிவப்பு. அப்படி சிகப்பு கண்ணாடி ஆகிவிட்டது இல்லையா? பிறகு செங்கோட்டையின் மேல் கொடியை பறக்க விடுவோம். இப்போ மைதானம் வரை அடியெடுத்து வச்சிருக்கீங்க. இப்போ அரசாங்கத்தினுடைய பார்வை வரை வந்திருக்கீங்க. பிறகு பார்வைக்கு பிறகு இதயம் வரை வந்துடுவீங்க. அனைவருடைய இதயத்திலும் இருக்குது அப்படின்னா இதுதான் என்ற வார்த்தைகள் வெளியாகும். இப்போ இது மிகப்பெரிய இயக்கம், பெரிய காரியம் செய்கிறாங்க. இது ஒன்றும் சாதாரண இயக்கம் அல்ல. பெயர் பெற்ற பட்டியலில் இருக்குது அப்படிங்கிற விஷயங்கள் பரவி இருக்குது. இப்போ உங்களுடைய உழைப்பை பாராட்டி கொண்டிருக்கிறாங்க. பிறகு பரமாத்மாவின் மீது இருக்கும் உங்களுடைய அன்பை மகிமை செய்வாங்க.
இதையும் நன்றாக செஞ்சாங்க. பாப்தாதா குஷி அடைகிறாங்க. உலகின் எதிரில் இவ்வாறு நீங்கள் கூட்டாக நம் அனைவரும் ஒன்றானவர்கள் அப்படிங்கிற அதிசயமான படத்தில் வச்சிருக்கீங்க இல்லையா? உலகின் எதிரில் இப்படி நீங்கள் கூட்டா நம்ம அனைவரும் ஒன்றானவங்க அப்படிங்கிறத அதிசயமான படத்தில் வச்சிருக்கீங்க. இதனுடைய கொடியையும் பறக்க விட்டு இருக்கீங்க. மனிதர்கள் இந்த பிரம்மா குமாரிகளுடைய இயக்கம் இல்லாமல் போயிடும், எவ்வளவு காலம்தான் இயங்க முடியும் அப்படின்னு நினைச்சிருந்தாங்க. ஆனால் உங்கள் ஒற்றுமையினுடைய வரைபடம் அநேக சாதனங்கள் மூலமாக, அதாவது வானொலி, தொலைக்காட்சி, செய்தித்தாட்கள், தலைவர்கள், இவங்க அனைவரினுடைய தொடர்பு மூலமாக பிரம்மா குமாரிகள் முன்னேறும் கலையில் அமரர்களாக இருக்கீங்க. போய் விடுறவங்க அல்ல, ஆனால் அனைவரையும் அழைத்து செல்றவங்க அப்படிங்கிற விஷயம் பரவியது. பலர் பேர் இதற்காக தன்னுடைய உடல், மனம், செல்வத்தை ஈடுபடுத்தினாங்க. உலகின் மூலை மூலைகளில் உள்ள பிராமணர்கள் தமது பாவனையின் அஸ்திவாரம் போடும் நிகழ்ச்சி நடந்து முடிஞ்சிருச்சு. தன்னுடைய ராஜ்யத்தினுடைய வேரை உறுதியாக்குனீங்க. ஆகினால கொஞ்சம் பழம் உருவானது, இன்னும் உருவாகும். அனைத்து பழங்களும் ஒரே நேரத்தில் உருவாகாது. புகார்ல இருந்து தப்பிச்சுக்கிட்டீங்க. வெளிப்படையான மேடையில் எங்கு வரீங்க அப்படின்னு யாரும் உங்கள் மீது புகார் சொல்ல முடியாது. செங்கோட்டை வரை சென்றடைந்தீர்கள் அப்படின்னா புகார்கள் முடிவடைந்தது. அவங்களுடைய பலகீனம் இருந்தது, உங்கள் மேல் உள்ள புகாராக இருக்கல. ஆகனால வெற்றி அடைவதற்காக இருக்கீங்க. மேலும் எப்பொழுதுமே இருப்பீங்க. இன்னும் வரும் நாட்களில் வேறு புது திட்டம் உருவாகும். செலவை பற்றி யோசிக்காதீங்க. என்ன செலவு செய்திருக்கிறீங்க? 10 பைசா தான் கொடுத்துருக்கீங்க. மனிதர்களோ பொழுதுபோக்குக்காக குரூப்பாக நிகழ்ச்சி செய்வதற்கான செலவுக்காக எவ்வளோ சேமிக்கிறாங்க மற்றும் செலவு செய்கிறாங்க. உங்கள் அனைவருக்குமோ 10 பைசா அல்லது 10 ரூபாயில் வேலை முடிஞ்சிருச்சு. இவ்வளோ பெரிய பரிவாரத்தை பார்ப்பது மற்றும் சந்திப்பது, இதுவும் அன்பினுடைய நிரூபணத்தை பார்த்தோம். ஒற்றுமையினுடைய நறுமணம், ஊக்கம், உற்சாகம் மற்றும் கண்டுபிடிப்பினுடைய நறுமணம் நாலா புறங்களிலும் நன்றாக பரவியது. பாப்தாதாவினுடைய வதனம் வரை வந்து சேர்ந்தது. இப்போ ஒரே ஒரு நறுமணம் மட்டும் மீதம் இருக்குது. அது எது?
பகவானினுடைய குழந்தைகள் அப்படிங்கிற இந்த நறுமணம் இன்னும் மீதம் இருக்குது. மகான் ஆத்மாக்கள் அப்படிங்கிற இந்த நிலை வரை வந்து சேர்ந்திருக்கீங்க. ஆத்மீக அணுகுண்டை போட்டிருக்கீங்க, ஆனால் பரமாத்மா குண்டை போடலை. தந்தை வந்திருக்கிறார். இவர்கள் தந்தையினுடைய குழந்தைகள் மற்றும் துணைவர்கள் என்ற இந்த கடைசி கொடியை பறக்க விடணும். சொற்பொழிகள் மூலமாக, காட்சி அரங்குகளில் ஒளிபெருக்கி மூலமாகவோ செய்தி கொடுத்திருக்கீங்க. ஆனால் இப்பொழுது அனைவருடைய இதயம் வரை செய்தி சென்றடையணும். இப்போ என்ன செய்யணும் அப்படின்னு புரிந்ததா அப்படின்னு பாபா கேட்குறாங்க. அந்த நாளும் வந்துவிட்டது. வெளிநாட்டிலிருந்து அந்த மாதிரி விசேஷ நபரை அழைச்சிட்டு வாங்க அப்படின்னு சொல்லியிருந்தோம் இல்லையா? அந்த சலசலப்பு ஏற்படும். அனைவரும் முதல் வகுப்பு தூய்மையினுடைய அழகுல வந்துடணும், இரண்டாம் வகுப்பும் அகன்றிடணும். அந்த நாளும் வெகு தொலைவில் இல்லை. இரண்டாம் வகுப்பை சேர்ந்தவர்களை அழகு நிறைந்தவர்கள் ஆக்குவதற்காக கடும் உழைப்பு அப்படிங்கிற அலங்காரம் செய்யணும். இப்போ இதையும் விட்டுடுங்க, இயற்கையான அழகுல வந்துடுங்க. எப்படி தேவதைகளுடைய சமஸ்காரத்தில் தூய்மையின்மை என்பது தெரியாமல் இருந்தது, அதையே இயற்கையான சமஸ்காரமாக ஆக்கினீங்க அப்படின்னா உலகினுடைய எதிரில் தூய்மையினுடைய அழகின் ஆன்மீக கவர்ச்சியினுடைய சொரூபம் ஆயிடும். இன்று என்ன போட்டி இருந்தது அப்படின்னு புரிஞ்சுக்கிட்டீங்களா அப்படின்னு பாபா கேட்குறார். வெளிநாட்டு குருவை சேர்ந்தவங்க அதிகமானவங்க இங்கிருந்து திரும்பி செல்றவங்க இருக்கிறாங்க. ஒருவர் செல்வது அப்படின்னா அநேகர்களை அழைத்து வருவது. ஒவ்வொரு நட்சத்திரமும் தன்னுடைய உலகை உருவாக்குவாங்க. இது சைத்தன்ய நட்சத்திரங்களினுடைய உலகம். எனவே அறிவியலை சேர்ந்தவங்க உங்களுடைய நினைவாக நட்சத்திரங்களினுடைய உலகை தேடிக்கொண்டிருக்கிறாங்க. இப்பொழுது அவர்களையும் உங்களுடைய உலகத்தில் அழைச்சி போங்க. பிறகு கடும் உழைப்பிலிருந்து விடுபட்டுடுவாங்க. அவங்களுக்கு நட்சத்திரங்களினுடைய உலகம் எது அப்படிங்கிற அதை அனுபவம் செய்வீங்க. இன்று பாரதத்தினுடைய குழந்தைகளுடன் வெளிநாட்டினருக்கும் விசேஷமாக ஞானத்தினுடைய பிக்னிக் உபசாரம் செய்கிறாங்க. யார் செல்பவர்களாக இருப்பாங்களோ அவங்களுக்கு பிக்னிக் கொடுப்பாங்க இல்லையா? அப்படி பாப்தாதாவும் பார்ட்டி கொடுத்து கொண்டிருக்கிறார். இது ஞானத்தினுடைய பார்ட்டி அப்படிங்கிறாங்க பாபா. அந்த மாதிரி தூய்மையினுடைய அழகில் நம்பர் 1 தூய்மையின்மையின் மீது எப்பொழுதும் வெற்றி அடையும், தூய்மையை இயற்கையான சமஸ்காரம் ஆக்கக்கூடிய அனைத்து சம்பந்தத்தின் சுகத்தை ஒரு தந்தையிடமிருந்து எப்பொழுதும் பெறக்கூடிய ஒருவரில் முழு உலகத்தையும் பார்க்கக்கூடிய அந்த மாதிரியான நிரந்தர பிரியதர்ஷினிகளுக்கு பிரியதர்ஷன் தந்தையின் அன்பு நினைவுகள் மற்றும் நமஸ்காரம் செய்கிறார். நாமும் நம்மளுடைய பாப்தாதாவுக்கு அன்பு நினைவுகள் மற்றும் நமஸ்காரம் செய்வோம். அனைவரும் மகா யஜ்யத்தில் மிக நன்றாக உழைத்திருக்கீங்க. உழைப்பினுடைய பலன் கிடைத்தே விடுது. செய்தியை பரப்புவதில் செலவோ செய்யத்தான் வேண்டி இருக்குது. ஏதாவது ஒரு புது கண்டுபிடிப்பு செய்வதில் செலவு ஏற்படுது. ஆனால் அதனுடைய வெற்றி பிற்காலத்திலும் பலன் கொடுத்து கொண்டே இருக்குது. சில நேரம் பெயர் புகழ் அடையுது, சில நேரம் செய்தி பரவுது, சில நேரம் பிராமண குடும்பம் வளர்ச்சி அடையுது. மகா யஜ்யத்தின் காரணமாக அரசாங்கம் மூலமாக என்ன சகயோகம் கிடைச்சதோ அதுவும் அவங்களுடைய பதிவேட்டில் நிரந்தரமாக வந்துருச்சு இல்லையா? எப்படி ரயில் பயண சலுகை கிடைத்தது, இதுவும் பதிவேட்டில் வந்துடுச்சு. அந்த மாதிரி குப்தமாக பல காரியங்கள் நடக்கும். ஜனாதிபதி வரையிலும் இத்தனை சேவை நிலையங்களில் இருந்து இத்தனை பேர்கள் மிக ஆர்வத்தோடு வந்திருக்கிறாங்க அப்படிங்கிற செய்தியும் சென்றது தான் இல்லையா? இதுவும் பிரத்யட்ச பலனாகும். யாரெல்லாம் சேவை செஞ்சிருக்கிறாங்களோ பாப்தாதா அவங்களுடைய ரிசல்ட்டின் மேல் திருப்தியாக இருக்கிறாங்க. ஆகையினால கடுமையாக உழைத்ததற்கு வாழ்த்துக்கள் சொல்கிறாங்க பாப்தாதா. சேவாதாரி சகோதர சகோதரிகளுடன் அவ்யக்த பாப்தாதாவினுடைய சந்திப்பு. ஒவ்வொருவரும் தன்னை கோடியில் சிலர், அந்த சிலரிலும் சிலர் என்று அந்த மாதிரி உயர்ந்த ஆத்மாவாக நினைக்கிறீங்களா அப்படின்னு பாபா கேட்குறாங்க. சேவைக்கான லாட்டரி கிடைப்பதும் பாக்கியத்தினுடைய ரேகை. இந்த சேவை சேவை இல்லை, ஆனால் பிரத்யட்ச பலன். ஒன்று புத்தம் புதிய பழமாக இருக்கும், இன்னொன்று காய்ந்த பழமாக இருக்கும். இது எந்த மாதிரியான பழம்? இது பிரத்யட்ச பாக்கியத்தின் பழம். இந்த நேரம் செய்யுங்கள், இந்த நேரமே அருந்துங்கள். எதிர்காலத்துக்காக சேமிப்பு ஆகத்தான் ஆகுது. ஆனால் எதிர்காலத்தையும் விட முதல்ல பிரத்யட்ச பலன் தற்பொழுது கிடைக்கிது. வாயுமண்டலத்தினுடைய சகயோகத்தின் குடைநிழல் எவ்வளவு சுலபமாக உயர்ந்ததாக ஆக்குது. கூடவே பழைய உலகத்தினுடைய சப்தம் மற்றும் பார்வையிலிருந்து தூரமாகிடுறீங்க. வேலை செய்வதற்கு பதிலாக யக்ஞ சேவை வீட்டின் சேவை ஆயிடுது.
வேலையினுடைய கூடையையும் இறக்கி வைக்கப்பட்டு விடுது இல்லையா? சேவையினுடைய கிரீடம் வைக்கப்பட்டுடுது. வேலையினுடைய கூடையையும் உள்ளபூர்வமாக இன்றி நிர்பந்தத்தை தூக்கி கொண்டிருக்கீங்க. டைரக்ஷன் இருக்குது அப்படின்னா செய்துட்டு இருக்கீங்க. அப்படி இந்த சேவை மூலம் எவ்வளோ லாபம் ஏற்பட்டுடுது, எவ்வளோ உயர்ந்த தொடர்பு கிடைச்சிருது. கடலினுடைய கரை மற்றும் எப்பொழுது ஞான சர்ச்சை தந்தை மற்றும் சேவையை தவிர வேறு ஒன்றும் இல்லை. இது பதவிதான் இல்லையா? அப்படி எவ்வளோ பாக்கியம் மாதர்கள் என்ன நினைக்கிறீங்க? தயாரான பாக்கியம் உள்ள கையில் வந்துவிடுது. எப்படி கிருஷ்ணனுடைய படத்தில் உள்ளங்கையில் சொர்க்கம் இருக்குது அப்படின்னா சங்கம யுகத்தில் பாக்கியத்தினுடைய உருண்டை கையில் இருக்குது. அந்த அளவு பாக்கியம் நிறைந்தவர்கள் நீங்கள். இங்கு சேவை இப்பொழுது சாதாரணமாக தென்படுது. ஆனால் இது சாதாரணம் இல்லை, இது அதிசயமான ரேகை. எவ்வளோ நேரம் இந்த லாட்ரி கிடைக்குதோ இதே லாட்ரியை நீங்கள் அழியாததாக ஆக்க முடியும். எங்கே இருந்தாலும் இங்கே உள்ள நிலை மாதிரி உருவாக்க முடியணும். அந்த அளவு பயிற்சி உள்ளவராக ஆயிடுங்க. இங்கே சகஜ யோகியினுடைய அனுபவம் ஆகுதுதான் இல்லையா அப்படின்னு பாபா கேட்குறாங்க. கடும் உழைப்பு முடிவடைந்துடுது. அப்படி இதே சகஜ யோகத்தின் அனுபவத்தை பரம்பரை பரம்பரையாக கொண்டு வந்து கொண்டே இருங்க. சங்கமயுகத்தில் பரம்பரை இருக்குது. இந்த அனுபவத்தை மதுபனில் விட்டு செல்லாதீங்க, உடன் எடுத்து செல்லுங்க. மதுபனில் இருந்து கீழே இறங்கியவுடன் மீட்டரும் கீழே இறங்கிவிட்டது என்று பலர் சொல்கிறாங்க. அந்த மாதிரி செய்யாதீங்க. இதே பயிற்சியினுடைய லாபத்தை எடுங்க. சேவை செய்து கொண்டும் சகஜ யோகியின் நிலை மேல் கவனம் வைங்க. உடலால் செய்யும் சேவையில் மட்டும் பிஸியாகிடுங்க என்று அப்படி வேண்டாம். உடலின் சேவையின் கூடவே மனநிலையும் எப்பொழுதும் உயர்ந்ததாக இருக்கட்டும். அப்பொழுதுதான் சேவையினுடைய லாபம் இருக்குது. சக்திகளும் நல்ல அன்பானவர்கள், களைப்பற்றவர்கள். கைகளில் வலி இல்லையே. பாப்தாதா அன்புடன் கால்கள் மற்றும் கைகளை பிடித்துடுறாங்க. அன்புதான் காலை பிடித்துடுது. நல்லது. மதுபனின் சேவையின் விதையை போட்டீங்க அப்படின்னா நிரந்தரமாக உயர்ந்த கர்மங்களின் பலனை விதைத்தீர்கள். மதுபனில் சேவையினுடைய விதையை போட்டீங்க அப்படின்னா நிரந்தரமாக உயர்ந்த கர்மங்களின் பலனை விதைத்தீர்கள்னு பாபா சொல்கிறாங்க. நல்லது. பாபா வரதானம் கொடுக்குறாங்க. ஒவ்வொரு செயலையும் செய்து கொண்டே தாமரை மலர் இருக்கையில் அமர்ந்திருக்கக்கூடிய சகஜ மற்றும் நிரந்தர யோகி ஆகுக. சகஜ யோகி மற்றும் நிரந்தர யோகியாக ஆகணும்னா பாபா சொல்கிறாங்க, ஒவ்வொரு செயலும் செய்துக்கிட்டே தாமரை மலர் இருக்கையில் அமர்ந்துருங்க அப்படின்னு.
நிரந்தர யோக ஸ்வரூபமாக இருப்பதற்காக தாமரை மலரினுடைய ஆசனத்தில் எப்பொழுதும் அமர்ந்திருங்க. ஆனால் யார் லேசாக இருக்கிறாங்களோ அவங்க தான் தாமரை மலரில் அமர முடியும். எந்த விதமான சுமை, அதாவது பந்தனம் இருக்க வேண்டாம். மனதினுடைய எண்ணங்களின் சுமை, சமஸ்காரங்களின் சுமை, உலகின் அழியும் பொருட்களின் கவர்ச்சியினுடைய சுமை, குடும்ப உறவினர்களின் பற்றுதலினுடைய சுமை ஆகிய இந்த அனைத்து சுமைகளும் எப்பொழுது அகலுமோ அப்போ தாமரை மலர் ஆசனத்தில் அமர்ந்து நிரந்தர யோகியாக முடியும். ஸ்லோகன்: சகித்து கொள்ளும் குணத்தை தாரணை செஞ்சிட்டீங்க அப்படின்னா அசத்தியத்தின் ஆதாரத்தை எடுக்க வேண்டியதாக இருக்காது. சகித்து கொள்ளும் குணத்தை தாரணை செஞ்சுட்டா அசத்தியத்தின் ஆதாரத்தை எடுக்க வேண்டியதாக இருக்காதுங்கிறாங்க பாபா. நல்லது. ஓம் சாந்தி. நன்றி பாபா, நன்றி.